லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடுறதுக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ஹெல்த்தியான மெக்சிகன் ரைஸ் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி வந்து கொதிக்கிறதுக்காக வெயிட் பண்ணணும். தண்ணி நல்லா கொதித்து வரும்போது அரை கப் பாஸ்மதி ரைஸை வந்து நல்லா கழுவிட்டு இந்த தண்ணியில் போடணும். இப்போ சாதத்துக்கு வந்து உப்பு சேர்க்குறேன். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். பாஸ்மதி ரைஸ் வந்து சீக்கிரம் வெந்து வந்துடும். நல்லா வெந்து வந்தோடனே தண்ணியை வந்து வடிகட்டிட்டு அந்த சாதத்தை வந்து நல்லா ஆறதுக்காக ஒரு பிளேட்டில் விரித்து வச்சுருங்க. ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். 1 ஸ்பூன் பட்டர் போடுறேன். பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரணும். பட்டர் நல்லா மெல்ட் ஆனோடனே 2 பெரிய சைஸ் பூண்டு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்றேன். பூண்டு வதங்கினோடனே பெரிய வெங்காயம் வந்து ஒரு பாதி சைஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்க்குறேன். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துட்டு நான் வந்து 2 கலர் கேப்சிகம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் கேப்சிகம் வேணுமோ எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்புக்கு அரை கப் அளவுக்கு வந்து கேப்சிகம் எடுத்திருக்கேன். கேப்சிகம் வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு வேண்டாம், லேசாக வதக்கி விட்டால் போதும். இப்போ இது கூட உப்பு சேர்க்குறேன். சாதம் வடிக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இதில் வந்து உப்பு பார்த்து சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளி பழத்தை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். தக்காளி பழத்தில் உள்ள அந்த பச்சை வாசனை போகணும், அதனால் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து அரை ஸ்பூன் ஜீரக பொடி சேர்க்குறேன். 1 ஸ்பூன் வத்தல் பொடி, 1 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 ஸ்பூன் mixed herb சேர்க்குறேன். டொமேட்டோ கெச்சப் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா பச்சை வாசனை போய் திக்காக வரது வர மிக்ஸ் பண்ணணும். அரை ஸ்பூன் நல்ல மிளகு பொடி போட்டுக்கோங்க. தக்காளி பழம் வந்து இப்போ நல்லா பச்சை வாசனை போய் திக்காக வர ஆரம்பிச்சிட்டு நல்லா திக்காகி வரும்போது ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருக்க ஸ்வீட் கார்ன் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் போடுறேன். பாயில் பண்ணி வச்சுருக்க ராஜ்மா வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் போடுறேன். போட்டுட்டு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து ஏற்கனவே வெந்தது தான், அதனால் ரொம்ப நேரம் வேகணும்னு வேண்டாம். நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருக்க பாஸ்மதி அரிசியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அரிசி வந்து அந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். சாதம் வந்து குழையாமல் நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
கலர்ஃபுல்லான மெக்சிகன் ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் தூவி இறக்கிற வேண்டியது தான். இந்த ரைஸ் வந்து பார்க்கறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நல்ல ஹெல்த்தியும் கூட. நம்ம வந்து ராஜ்மா, ஸ்வீட் கார்ன், கேப்சிகம் எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.